ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தமிழக அரசு வண்ண தொலைக்காட்சி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சைனா போர்டு செட் பண்ணியிருக்காங்க. இந்த டிவியில் என்ன ஃபால்ட்டு அப்படின்னா, ஆன் பண்ணோம்னா சப்ளையே வரல. இதில் இதுதான் ஃபால்ட்டு. நம்ம செட்டை ஆன் பண்ணிக்குவோம். செட்டை ஆன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இங்கே இண்டிகேஷன் எதுவுமே வரல. இன்றைக்கி இந்த ஃபால்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். செட்டு பிரித்தாச்சு. இது சைனா போர்டு மார்க்கெட் கிட்ட தான் போட்டிருக்காங்க. இதை தான் நம்ம பார்ப்போம், என்ன ஃபால்ட்டு என்ன போயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் போர்டை செக் பண்ணுறதா உங்களுக்கு காமிக்க போகிறேன், என்ன ஷார்ட் ஆகிருக்கு அப்படின்னு. வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மெயின் ஃபில்டரில் ஃபுல்லாக ஷார்ட்டு காமிக்குது. மெயின் ஃபில்டரினுடைய மைனஸ் ப்ளஸ் ரெண்டுக்கும் இடையில நம்ம செக் பண்ணும்போது மீட்டரில் பாருங்கள், மீட்டரில் உங்களுக்கு ஃபுல்லாக ஷார்ட்டு காமிக்குது பாருங்கள். ஓகேவா, ஷார்ட்டு காமிக்குது. இப்போ இதனால் நம்ம அந்த மெயின் ஃபில்டர் தான் ஷார்ட்டுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. இந்த பியூ ஷார்ட் ஆகிருக்கலாம், இந்த டயோடு ஷார்ட் ஆகிருக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா கைட்டு செக் பண்ணும்போது தான் அது உண்மையான ஷார்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பியூ செக் பண்ணுறோம் பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட்டு காமிக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எமிட்டர் பேஸ் கலெக்டர் இது மூணுக்குமே பாருங்கள், இந்த மூணு பின்னுக்குமே ஷார்ட் காமிக்குது பாருங்கள். மூணு மூணுக்கும் அப்படி ஷார்ட் காமிக்கக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த பியூ போயிருக்கும் கண்டிப்பாக. இதை மாற்றி தான் நம்ம ஆகணும். அதில் முப்பத்தெட்டு ஜீரோ ஏழு இதையும் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணி ஆகணும். வாங்க நம்ம நம்ம இதை ஒன்று ஒன்றா கழட்டி செக் பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் பவர் சப்ளையில் தான் ஷார்ட்டு காமிக்குது. இருந்தாலும் நம்ம செகண்டரியிலேருந்து ஷார்ட் இருக்குது அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்குவோம். செகண்டரியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஷார்ட் தெரியலை. செகண்ட் செகண்டரியில் உள்ள பியுமே நல்லா இருக்குது. செகண்டில் உள்ள பியும் நல்லா தான் இருக்குது. இதில் ஒன்றும் ஷார்ட் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பீஸ் ஓப்பன் ஆகிருக்கு. பீஸ் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா இங்கே பவர் சப்ளை ஷார்ட் இருந்தாலும் உடனே பீஸ் ஓப்பன் ஆகிடும். அதனால் நம்ம உடனே பீஸை போட முடியாது, போட்டாலும் மறுபடியும் பீஸ் போகும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பியூ கைட்டு செக் பண்ணிக்கிட்டு பியூ, இந்த ரெக்டிஃபையர், மெயின் ஃபில்ட்ரு இது மூணையும் செக் பண்ணி என்ன போயிருக்குங்கிறத மாற்றிக்கிட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பியூவை கழட்டிக்குவோம். நம்ம ரீசால்விங் பம்பு வச்சு இப்போ இந்த பியூவை கழட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த உள்ள லெட்டு பூரா வந்துருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸு தனியாக தெரியுது பாருங்கள். இது நம்ம இந்த ஸ்பேரை கழட்டும் போது உங்களுக்கு இந்த பிரிண்ட் எதுவும் லாஸ் ஆகாமல் நம்ம நீட்டாக எடுத்துடலாம் அந்த ரீசால்விங் பம்பு வச்சு எடுக்கும்போது. ஓகே, நம்ம இப்போ இந்த பி உள்ள ஸ்க்ரூவை கழட்டிட்டு உங்களுக்கு நான் எடுத்து அதை செக் பண்ணி காமிக்கிறேன்.
ஸ்க்ரூவை எடுத்துட்டேன். இதில் உள்ள பியூ கழட்டுறோம் பாருங்கள், கழட்டிட்டேன் பாருங்கள். இதை நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு நான் செக் பண்ணுறதே மீட்டரில் காமிக்கிறேன். இந்த மீட்டரில் செக் பண்ணுறது காமிக்கிறேன் பார்த்துங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக ஷார்ட்டு காமிக்குது பாருங்கள். பா point zero zero one three இருக்குது பாருங்கள். ஃபுல் ஷார்ட்டு காமிக்குது பாருங்கள். சென்ட்ரு சென்ட்ரு லெக்குக்கும் லாஸ்ட்டு லெக்குக்கும் ஷார்ட்டு காமிக்குது. அதேமாரி இதுக்கும் ஷார்ட்டு காமிக்குது. அப்போ இது டோட்டல் ஷார்ட். இது இதனோட நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ஜீரோ ரெண்டு இதுதான் இதனோட நம்பரு. இப்போ நம்ம இதே சேம் மாற்றுவோம். ஓகே, நம்ம இந்த டிரான்சிஸ்டர் இதையும் நம்ம கழட்டி செக் பண்ணிக்குவோம் நல்லா இருக்கா அப்படின்ட்டு. கழட்டிட்டோம். இந்த டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் டபுள் ஃபைவ் அப்படிங்கிறது. இந்த டிரான்சிஸ்டர் நல்லா இருக்கா அப்படிங்கிறத எல்லாம் செக் பண்ணிக்குவோம். இது நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு பண்ணு தான் பேஸு, பேஸ் கலெக்டர் எமிட்டர் இது மூணுமே செக் பண்ணும்போது இந்த டிரான்சிஸ்டர் நல்லா தான் இருக்குது. நமக்கு இப்போ அந்த பியூ தான் போயிருக்கு கன்ஃபார்மாக. அதனால் நம்ம அந்த பியூ மட்டும் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் புது டிரான்சிஸ்டரு, புது பியூ. இது வந்து பழைய பியூ வந்து வீணாக போயிடுச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த லெக்கு கடைசி லெக்குக்கும் அந்த கடைசி லெக்குக்கும் வச்சுருக்கேன். ஃபுல்லாக ஷார்ட்டு காமிக்குது, சென்டர்லேயும் ஷார்ட்டு காமிக்குது. இப்போ இதை பார்த்துங்க, இது ஃபஸ்ட்டு பின்னுக்கும் லாஸ்ட்டுக்கும் எவ்வளோ கிடக்குது பாருங்கள், ஃபைவ் த்ரீ ஃபைவ் காமிக்குது பாருங்கள். அதேமாரி சென்டரில் செக் பண்ணும்போது ஃபோர் நைன் செவன் காமிக்குது பாருங்கள், பாயிண்ட் ஃபோர் நைன் செவன் காமிக்குது. ஓகே, அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு பின்னு தான் பேஸு, பேஸ் எமிட்டர் கலெக்டர் இது பார்த்தீங்கன்னா மூணு ஃபைவ் த்ரீ ஃபைவ் காமிக்குது. இது வந்து ச நல்லாயிருக்கு. இது பாருங்கள், இதை செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது ஷார்ட்டு காமிக்குது பாருங்கள், ஃபுல் ஷார்ட். அப்போ கன்ஃபார்ம் இது ஷார்ட்டு. நம்ம புதுசு புது டியூவாக நம்ம மாட்டி செக் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் என்னென்ன போயிருந்துச்சோ எல்லாமே மாற்றியாச்சு. இப்போ மாற்றிட்டு போர்டெல்லாம் மாட்டிட்டேன். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆன் பண்ணிட்டேன். கீழே பார்த்துங்க, அந்த இண்டிகேஷன் லைட் எரியுது பாருங்கள். சப்ளை வந்துருச்சு. ஓ, டிஸ்பிளேயோடு வந்துருச்சு.
மகாகவி பாரதி ஞாயிறு தோறும் இரவு ஒன்பது முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழில்.
கரெக்டாக இருக்குது பார்த்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அலை அலையாக வந்துக்கிட்டே இருக்குல்ல, அது வந்து செல்லுலேருந்து எடுக்கிறதுனால அப்படி இருக்குது. மற்றபடி படம் நேரில் பார்க்குறது தெளிவாகவே இருக்குது.
உலகத்தில் பல பகுதிகளில் வாழும் தமிழர்கள் எப்படி இன்னும் தமிழை, தமிழ் சார்ந்த செயல்பாடுகளை மொழிக்காக
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.